வணக்கம்டா, தேனியிலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தோம்னா தேனி மாவட்டத்து சிங்கம் அண்ணன் எஸ் ஆர் தமிழன் தேவரையா வழியில் பின்பற்றினவர். அவரை பற்றி தான் பேச போகிறேன். அவரோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நிறையா பேர் அப்படி இப்படின்ட்டு வீரவசனம் அந்த மாதிரி எல்லாம் போடுறீங்க. ஆனால் அவரோட எப்படி எனக்கு சொல்கிறேன்னு தெரில. அவரை வந்து மேலும் மேலும் நான்லாம் சொல்கிறேன், தூக்கி தான் பிடிக்கணும். சமுதாயத்துக்காக போராடினவர், அதுக்காக தான் வளர்ந்தவர் அவர், சரியா? அவருக்கு வந்து தேனி மாவட்டத்தில் ஒரு ஒரு மணிமண்டபம் எதுவுமே கிடையாது. யாருமே வந்து சும்மா ஃபோட்டோ மட்டும் வைக்கிறீங்க. இதே சொல்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளில் என்னால் முடிஞ்சது திரட்டி அவருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மணிமண்டம் என் ஊரில் கூட நான் வைப்பேன், சரியா? வச்சு அவரை பெருமையை வெளிப்படையாக கொண்டு வருவேன். ஏன்னா சமுதாயம் நம்ம தேவர் இனத்துக்காக முழுக்க முழுக்க நின்னவர். அவரை மாதிரி ஆளை வெளிப்படையாக நம்ம தான் கொண்டு வரணும், சரியா? அப்புறம் தாட்டியத்தில் வந்து யாருமே கிடையாது தேனி மாவட்டத்துக்குள்ளே. தமிழை அன்னையன் எஸ் ஆர் தமிழன் இருந்த தாட்டியமாக இந்த தேனி மாவட்டத்துக்குள்ளே எந்த தலைவனும் கிடையாது, சரியா? அவரோட புகழை நம்ம மேலும் மேலும் கொண்டு வரணும். அவர் நான் பரப்புகிறேன் என்ன, அவருக்கு வந்து ஒரு மணிமண்டமாச்சு சின்னதாக கட்டி நம்மளால் முடிஞ்சதை. மறவர் படை தேனி மாவட்டத்துக்குள்ள கால் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன என்ன விரைவில் இந்த மாதிரி ஒரு சமுதாய போராளிகளை வந்து கையில் எடுத்து அவங்களோடதெல்லாம் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் செலுத்துவோம். தெரியணும் வருங்கால இளைஞர்களுக்கு பூரா. இப்போ இருக்க தலைவிங்க பூரா எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ தமிழ் அண்ணன் தாட்டியம் வந்து யாருக்கும் கிடையாது. என்ன அவரோட வரலாறு, அவரோட அவ்வளோ தூரத்துக்கு எல்லா பேரும் எல்லா மக்களும் காணா வழக்குன்ற தேவர் சிலையில் வந்து தமிழனை வந்து பெருசாக அந்த ஏரியா மக்கள்லாம் கொண்டாடுறாங்கன்னா நம்ம சிந்திச்சு பார்க்கணும் அவர் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. இப்போ இருக்க தலைவன் யார் போட்டாலும் யாரும் போடுறது கிடையாது. ஏன்னா அவங்களோட செயல்பாடு எல்லாத்துக்கும் தெரியும். விரைவில் அவரோட புகழ் ஓங்கும். நான் வந்து வளர்ச்சியாக கொண்டு வருவோம். தென்னாட்டு மறவர் போர்ப்படை.